யெகோவா யெகோவா ஈரே எல்லாமே பார்த்துக் கொள்வார். அவர் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வார். இந்த பிள்ளைகள் ஆசைப்படுற காரியங்கள் கேட்டாலும் அவங்க எது வேணும் எது வேணாம், ஆண்டவரே நீங்க இதை பார்த்துக்கொள்ளுங்க, ஜெபிக்கணும். சில விஷயங்கள் பிசாசு தந்திரமானவர். பிசாசினுடைய தந்திரங்களை நீங்கள் அறியாதவர்கள் அல்லவே, அப்படிதானே வசனம் இருக்கு. பிசாசு பார்ப்பான், இந்த குடும்பத்தை எப்படி அழிக்கணும், யாரை கொண்டு அழிக்கணும், யாரை கரெக்டாக கேட்ச் பண்ணணும். அவன் ரொம்ப தெளிவானவன். ஏன்னா நம்மளை விட அறிவாளி பிசாசு, நம்மளை விட அறிவு. ஏன்னா அவனுக்கு தெரியும் இந்த குடும்பத்தை வீழ்த்த முடியலையே, ஆட்டக்கூடாது, இந்த குடும்பத்தை வீழ்த்த முடியலையே, வீழ்த்தத்துக்கு என்ன செய்யலாம், என்னென்னமோ திட்டங்கள். அதனால்தான் அவர் பாட்டுக்காரர் விற்பனை செய்ய போறாரு, விரல வச்சு மறிக்கூடாது, நீங்கள் விரல் மறிக்கூடாது. திட்டங்களை தருபவரும் நீ தானையா, செயல்படுத்தி எடுத்து போடணுமா. திட்டங்களை தருபவரும் நீ தான். திட்டம் ஒரு காரியம், ஒரு ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் கூட திட்டம் போடுவோம். ஒரு சிலர் க சிலர் ஒரு கலவரங்களை உண்டாகணும்னாக்கா அதுக்கு ஒரு திட்டம் போடுவோம். நல்ல காரியங்களுக்கும் திட்டம் போடுறதும் உண்டு, கெட்ட காரியங்களுக்கும் திட்டம் போடுறதும். இதில் வந்து ரொம்ப விசேஷமான பிசாசு இந்த குடும்பத்தை எப்படி அழிக்கலாம். ஆனால் ஏசப்பா வந்து இந்த குடும்பத்தை எப்படி ரட்சிக்கலாம், இந்த குடும்பத்தை எப்படி பாதுகாக்கலாம், இந்த பிள்ளைகளை எப்படி நடத்தலாம், இந்த குடும்பத்தை எப்படி உயர்த்தலாம், இவங்களுடைய நிலைமையை எப்படி மாற்றலாம்னா அவர் திட்டம் போடுறாரு. ஆனால் பிசாசு இந்த குடும்பத்தை எப்படி அழிக்கலாம், யாரை டச் பண்ணா யாரை வந்து தொட்டா இந்த குடும்பம் தடுமாறும். தேவனுக்கு மகிமை உண்டாகும். என்ன சொல்றது?
அந்த சைடு மாடு கட்டி
ம் அது என்ன இது அப்படின்னு அவனுக்கு நல்லா தெரியும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமா நம்ம வாழணும். பிள்ளைகள் தானே அது ஆசைப்படுறாங்களே கேட்குறாங்களேன்னு அப்படி ரொம்ப தந்திரமா தந்திரமா. அப்போ நமக்கு ஒரு அறிவு, ஒளியின் பிள்ளைகளை காட்டி இருளின் பிள்ளைகளை காட்டிலும் ஒளியின் பிள்ளைகள் விசேஷத்தவர்களாக இருக்கணும். அவன் இருளின் பிள்ளைகள் நம்ம குடும்பத்தை இருளாக்க பார்ப்பான். நம்ம பிள்ளைகள் மூலியமா வருவான், வெளியாள் மூலியமா வருவான், உறவுகள் மூலியமா வருவான், சொந்த பந்தங்கள் மூலியமா வருவான், நம்ம கணவருடைய சொந்தங்கள் மூலியமா சிலது வரும். நமக்கு என்னெல்லாம் அழிக்கணும்னு பல திட்டங்களை பிசாசு தந்திரமா போடுவான். ஆனா நம்ம உஷாரா இருக்கணும். அல்லேலூயா. ஆரம்பத்திலேயே ஒரு திட்டம் ஆண்டவர் சொன்னார், இதை மட்டும் புசிக்காதீங்க, இதை பறிக்காதீங்க, இதை தொடாதன்றாரு. ஆனா அதை தான் பிசாசு ரொம்ப தந்திரமான செய்யறான். அவனுடைய திட்டத்தை அவன் நிறைவேற்றுறான். அல்லேலூயா.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதனால பிசாசு தந்திரமானவர் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஒவ்வொரு குடும்பங்களும் பாதுகாக்கப்படணும். பிள்ளைகள் மூலியமா கூட பல திட்டங்களை போட்டு இது இதை செய்யலாம் அதை செய்யலாம் ரீல்ஸ் பண்ணலாம் போட்டு அதெல்லாம் வேண்டாம். நம்ம தான் ஆண்டவரோட ஜெபிக்கிறோம்பா. எந்த ஒரு காரியங்கள் பிள்ளைகளோ யார் கேட்டாலும் சொந்த பந்தங்களை கூட ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆண்டவர் என்ன சொல்றாரு சொல்றாரு, அவ்வளோதான் முடிஞ்சது. தேவன் வேணாம்னா உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து ஒரு விஷயம் நான் சொல்ல வேண்டியதில்லை, மற்றவங்க சொல்ல வேண்டியதில்லை. நம்ம முழங்கால போட்டு ஆண்டவரே இந்த விஷயம் கரெக்டா நானே சொன்னாலும் கூட, பாஸ்டே ஊழியக்காரர்கள் சொன்னா கூட பாஸ்டர் ஐயா சொன்னது கரெக்டா ஆண்டவர் நீங்க ஜெபிக்கணும். அது கரெக்டாக தான் ஆண்டவர் வெளிப்படுத்தணும். அது இல்லைனாக்கா நமக்கு சமாதானமே இருக்காது. அப்போ அது வேண்டாம்னு வேண்டாம்னு அர்த்தம். நமக்கு அது அனுகூலமா நமக்கு சமாதானம் இல்லை, ஒரு குழப்பமா இருந்தாக்கா அது தேவனுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அது என்ன செய்யணும்? அவாய்ட் பண்ணிடணும். வேண்டாம்னு வேண்டாம், இது நமக்கு தேவையில்லை. அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கடந்து போவோம். அதனால திட்டங்கள், நம்ம சில விஷயங்கள் திட்டங்கள் பண்ணணும். பிசாசுடைய திட்டங்களை முறியடிக்கணும்னா தேவனுடைய சித்தத்தில அவருக்கு பிரியமா அவர் சித்தம் தானா நம்ம திட்டங்கள் போடணும். ஆண்டவரே இது நீங்க உம்முடைய திட்டம் தானா, நீங்க நடத்துறது கரெக்டா அப்படின்னு அவருடைய வழிகளை நம்ம பின்பற்றணும். கர்த்தருடைய மகிமை நாமத்தை மகிமை. எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் பதினஞ்சாம் அதிகாரம் இருபதாம் வசனங்களை வாசிப்போம். சீக்கிரம் வாசிப்போம்.